முதலில் தோன்றிய மதம் இந்து மதம்தானே? இஸ்லாமிய மதம் முதலில் தோன்றியதா? அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்துக்களாகத்தான் இருந்தார்கள். தற்சமயம் முஸ்லீமாக மாறிவிட்டு இந்து மதத்திற்கு எதிராக செயல்படுவது இந்து மதத்திற்கு தாங்கள் செய்யும் துரோகம் அல்லவா?
நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், இல்லையா? இப்போ முதலாவதாக எந்த மதம் முதலில் தோன்றியது? முதல் கேள்வி. கேள்வியினுடைய முதல் பகுதி, இஸ்லாமா, இந்து மதமா, கிறிஸ்தவமா, யூதமா, எது முதல்ல தோன்றியது என்று ஒரு கேள்வி. இந்து மதத்தினுடைய வரலாறை பார்த்தால் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றன. யூத மதத்திற்கு நாலாயிரம் ஆண்டுகால வரலாறு யூத மதத்திற்கு உண்டு. ஜொராஸ்ட்ரியனிசம், பௌத்தம் இந்த ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டு கால வரலாறு. சீக்கிய மதத்திற்கு ஐநூறு ஆண்டு கால வரலாறு. நபிகள் நாயகம் தோன்றி பதினாலு நூற்றாண்டுகள் ஆகின்றன. ஆக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள். இது இப்படி பார்க்கிற போது மதங்களிலேயே மிக இளமையானது இஸ்லாம். காலத்தால் பிந்தியது இஸ்லாம். நபிகள் நாயகம் தோன்றி பதினாலு நூற்றாண்டு தான் ஆகிறது. இந்து மதம் தோன்றி நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. யூத மதம் தோன்றி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டன. ஆக காலத்தால் பிந்தியது இஸ்லாம் என்ற ஒரு கருத்துக்கு யாரும் முடிவுக்கு வந்தால் நான் அவர்களை தவறு என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்று சொன்னால்,